கார்த்திகா அவங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. சேரன் மாமா வீட்டுக்கு வந்து கூப்பிடுறாரு. வாமா நம்ம போயிட்டு வரலாம். ஏமா நீ இப்படி பண்ணிட்டு இருக்க? இங்க பாரு, நீ மட்டும் வரல நானே போயிட்டு வந்துடுவேன். அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு நான் கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏய் இருடி நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் வராங்க. அவங்க அவங்க அண்ணனும் ரெண்டு பேருமே சேர்ந்து வராங்க. சரி நான் போய் பார்த்துட்டு வரேன் அவங்க வீட்டை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே போறாங்க. உள்ள போனோடனே வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் எல்லாருமே சேர்ந்து கூப்பிடுறாங்க. உள்ள நிலா எல்லாருமே இருக்காங்க. வாங்க வாங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன தங்கச்சி அண்ணனும் சேர்ந்து வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கேட்குறாரு. ஆமா உனக்கு வேற வேலையே கிடையாது, குடும்பம்னா என்னன்னே தெரியாது, உன்கிட்ட நான் பேசல அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. போயிட்டு உட்காடுறாங்க. ஆமா என்ன எப்போ நிச்சயம் பண்ண போறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுவா சாயந்தரம் தான் போகிறோம். சரி நீங்கள் எப்போ போறீங்களோ அப்போ சொல்லுங்க, நாங்கள் வீட்டில் கிளம்பியிருக்கோம், போகும்போது எங்களை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க ரெண்டு பேருமே சேர்ந்து. ஆ சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாரு. ஆமாம் எங்க நிச்சயதார்த்த புடவெல்லாம் எடுத்துட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நிச்சயதார்த்த புடவையா? ஆ அதெல்லாம் எதுவுமே எடுக்கலையே அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. இது என்ன இது கதையா இருக்கே, நிச்சயதார்த்த புடவைன்றது சும்மா கிடையாது. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணு வீட்டுக்காரங்க எல்லாருமே சேர்ந்து ஒன்றா போயிட்டு பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரி புடவை எடுப்பாங்க. அந்த புடவைய தட்டில் வச்சு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ இதெல்லாம் வேற இருக்கா அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பூ பழம் எல்லாமே வச்சிருக்கணும் புரியுதா அப்படின்னு சொல்கிறாங்க. ஜாக்கெட்லாம் எடுக்கலையா? ஐயோ அதெல்லாம் எதுவுமே பண்ணலையே அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. அப்புறம் பொண்ணு எப்படி அந்த புடவையை கட்டிட்டு வரும்? அந்த புடவையை கட்டிட்டு வந்தால் நிச்சயதார்த்தமே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நாங்கள் போகும்போது புடவை மட்டும் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாரு. என்னதான் பண்ணுறீங்களோ, ஆமாம் பொண்ணு என்ன படிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து கேட்டுட்டு இருக்காங்க. படிச்சிருக்காங்க, ஆனால் பொண்ணு வீட்டை நாங்கள் இன்னும் போய் பார்க்கல அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. என்னது பொண்ணு வீட்டை இன்னும் நீங்கள் பார்க்கலையா? பொண்ணு வீட்டை பார்க்காமலே நிச்சயம் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகாவோட அம்மா கேட்குறாங்க. ஆமாம் அவங்க வந்து வந்தாங்க பார்த்தாங்க, 2 நாள் நிச்சயம் நல்ல நாளாக இருக்குது பண்ணிடலான்னு சொன்னாங்க, அதனால தான் நாங்களும் சரின்னு சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. சரி சரி போகும்போது கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. சோழன் போகிறாரு, பாண்டியன் ரெண்டு பேருமே சேர்ந்து போயிட்டு எல்லா இடத்துலையும் விசாரிக்கிறாங்க. அந்த பொண்ணு எப்படி, அந்த பொண்ணு பேர் ஜெயந்தி, அந்த பொண்ணு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெருவில் எல்லாருக்கிட்டையுமே கேட்குறாங்க. ஐயோ அந்த பொண்ணு அப்பா பாப்பா அந்த பொண்ணு பயங்கரமாக சண்டை போடும், எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க, அவங்க கிட்ட யாருமே அவ்வளோவா பேசவே மாட்டாங்க, அந்த அளவுக்கு ஒன்றும் நல்ல குடும்பம்லாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னண்ணே இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி சொல்கிறாரு. சரி விடுடா, நம்ம குடும்பத்தை பற்றி மட்டும் ஊரில் என்ன பேசிகிட்டு இருக்காங்க, ரொம்ப கேவலமாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. சரி இந்த பொண்ணை பற்றி ஆனால் எல்லாமே தப்பு தப்பாக தான் சொல்கிறாங்க, சரி வா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே நிலா கேட்குறாங்க, ஆமாம் நான் சொன்ன பூ பழம் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆ எல்லாமே நான் வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கொடுக்குறாரு. இங்கே பாருங்க கொஞ்சம் பூ எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்திருக்கேன், உங்களுக்கு தான், நீங்கள் தலையில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே பல்லவன் பார்த்து சிரிக்கிறாரு. ஆமாம் நீங்கள் போயிட்டு விசாரிக்க போனீங்கல்ல, என்ன சொன்னாங்க பொண்ணை பற்றி அப்படின்னு நிலா கேட்குறாங்க. அதுவா எதுவும் நல்லதாக சொல்லலைங்க, அந்த பொண்ணை பற்றி எல்லாம் தப்பு தப்பாக தான் சொல்கிறாங்க, அந்த பொண்ணு சண்டை போடும், வாயாடி, அந்த பொண்ணு ஒன்றும் நல்ல பொண்ணெல்லாம் கிடையாது அப்படி தாங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்கிறாரு. ஓ அப்படியா சொல்கிறாங்க, சரி அண்ணன் எல்லாமே கரெக்டான முடிவு தான் எடுத்திருப்பாரு, நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து நிச்சயம் பண்ணலாம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வாங்க வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. பொண்ணு வந்து நிற்கிது. என்ன இது பொண்ணு இப்படி நிற்கிது சுடிதாரோட அப்படின்னு சொல்லிட்டு சேரனோட அப்பா கேட்குறாரு. அதுவா நான் புரோக்கர் கிட்ட சொன்னேனே உங்களை இங்கே வர வேணாம்னு சொல்லிட்டு அப்படின்னு பொண்ணோட அப்பா சொல்கிறாரு.
அப்படிலாம் எதுவுமே சொல்லவே இல்லையே அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. இல்லை, என் பொண்ணு எங்களோட மாப்பிள்ளைக்கிட்டே பேசி பார்த்தா அவர் கூட சேர்ந்து வந்து வாழ சொல்கிறாரு, அதனால் அவள் சரின்னு சொல்லிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே கோவமாக வருது சோழனுக்கு. என்ன பேசுகிறீங்க?